அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்கான இந்த மாத பலன், அதாவது குரோதி வருடத்தில் 2024 ஆனி மாதத்துக்கு ஜூன் 15லிருந்து ஜூலை 15 வரையிலும் என்ன மாதிரியான பலன் இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். சிம்மத்துக்கான அதிபதி சூரிய பகவான் சூப்பராக லாபத்தில் 11ல் உட்கார்ந்துருக்காரு. லாபஸ்தானாதிபதி புதன் சூப்பராக 11லேயே உட்காந்துருக்காரு. புதாதித்ய யோக அமைப்பு அப்படின்றதும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களுடைய பஞ்சமஸ்தானாதிபதி குரு பகவான் அவரும் வந்து 10ல் உட்காந்துருக்காரு. 9ல் பாகியஸ்தானாதிபதி அவரும் பார்த்தீங்கன்னா ஆட்சி வீட்டில் சூப்பராக உட்காந்துருக்காரு. சனி பகவான் 7ல் ஆட்சியில் உட்காந்துருக்காங்க. எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு அனுகூலமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் 10ல் இருக்கிறது பதவி பட்டம், நிறைய பேர் சொல்லுவாங்க 10ல் குரு இருந்தால் பட்டம் பதவி பட்டம் பறிபோகுன்றது. அப்படி கிடையாது. உங்களுக்கான புகழ், கௌரவம், அந்தஸ்து, பட்டம், பதவி எல்லாமே நிறைய கொடுக்கக்கூடிய வாய்ப்பு தான் வரும் இந்த மாத பலன் அமைப்பில். உங்களுடைய ராசி அதிபதியும் 11லேயே இருக்கார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் சரி, 11ல் ஒரு பாவ கிரகம் உட்கார்ந்தா கூட அது வந்து உங்களுக்கு ஹைலைட்டாக தான் கொடுக்கும், நல்ல பலனை தான் எடுத்து கொடுக்கும். அதனால் உங்களுடைய ராசியாதிபதியே 11ல் உட்காந்துருக்கறனால உங்களுக்கு வரக்கூடிய பணம் ஏதாவது நிலுவையில் இருந்ததுன்னா அது வரும். வேறு ஏதாவது வந்து பெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு ஏதாவது ஒரு மூவிங்கில் வரணும் அப்படின்றதா அது எல்லாமே இப்போ மூவ்மெண்ட் ஆகிட்டு உங்களுக்கு நல்ல பலனாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நல்லாயிருக்கு. சொத்துக்கள் ஏதாவது வில்லங்கங்கள் இருந்தால் அது சரி பண்ணி இப்போ நீங்கள் சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதமும் நல்லாயிருக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தான அமைப்பில் வந்து செவ்வாய் பகவான் உட்காந்துருக்கிறதுனால உங்களுக்கு எல்லா வித சகல பாக்கியங்களும் கொடுக்கக்கூடிய அமைப்பும், சகோதர ஒற்றுமைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் நல்லாயிருக்கும். வண்டி வாகனத்துக்கான அமைப்பு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் அதிபதியான செவ்வாயும் அவராகவே வராரு. அதனால உங்களுக்கு நல்ல ஒரு வாகன யோகங்கள், வீடு கட்டக்கூடிய அமைப்பு, சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான எல்லா சுப விஷயங்களும் ஹைலைட்டாக கொடுத்துருக்காங்க. 2ல் கேது பகவான் உட்கார்ந்துருக்காரு. கொஞ்சம் வந்து முகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சில சங்கடங்கள் கொடுக்கலாம். வருமான அமைப்பில் கொஞ்சம் வந்து கம்மி பண்ணுற அமைப்பு கொடுத்துக்கிட்டு இருப்பார். ஏன்னா உங்களுக்கு ராசியாதிபதி 11ல் போனதுனால உங்களுக்கு வந்து இந்த மாதம் நல்லாயிருக்கும் வருமான அமைப்பு. பொதுவாகவே வருடம் பூரா கேது பகவான் அங்கே உட்காந்து உங்களுக்கு தடை பண்ணாலும் இந்த மாதம் ஹைலைட்டாக வருமான அமைப்பை தூக்கி கொடுத்துருவாங்க. அப்போ சிம்மராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த நினைத்த காரியம் வெற்றி அடையக்கூடிய அமைப்பில் உங்களுடைய ராசியாதிபதி 11ல் உட்காந்து அமோகமாக ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்துக்கான அமர்வுகளில் உள்ளக்கூடிய பொது பலன் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுக்கு கிரகங்கள் எப்படி உட்கார்ந்துருக்கு, உங்களுடைய திசா புத்திகள் எப்படி அமையும், அதை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். அதனால் எல்லாருமே எல்லா விஷயங்களும் கிடைச்சிரும்னு யோசிக்கக்கூடாது. நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது உங்களுடைய ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.